அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோ வந்துருச்சுங்க. ப்ரொமோவில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஜய் வரமாட்டார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக அவர் வரல. அத்தை வந்துட்டாங்க. அதாவது குமரனோட அம்மா வந்துட்டாங்க. வந்து காவேரியை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ குடத்துல தண்ணி எடுக்க போகிறாங்க இல்லையா காவேரி, அந்த இடத்துல பின்னாடியே நிவின் வந்து எதுக்கு நீ வந்து வெயிட்லாம் தூக்குற, கங்கா வந்து வெயிட்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நீ தூக்காத காவேரி அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும்போது அந்த இடத்துல சூப்பராக சொன்னாங்க காவேரி. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் குழந்தை நல்லபடியாக வளரும் நிவின், நான் என்ன வேலை செஞ்சாலும் நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க, என் குழந்தைய நான் நல்லா பெற்றெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து நிவின்ட்ட சொல்லுவாங்க. ஃபீல் பண்ணாமல், ஆமாம் எல்லோரும் என்னை இது பண்ணுறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, அக்கா மட்டும் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லாமல் காவேரி வந்து சூப்பராக போல்டாக வந்து அந்த இடத்துல நிவின்ட்ட சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எல்லா பொண்ணுக்குமே அது வேணும் அப்படிங்கிறத தான் நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து நிச்சயமாக கா காவேரி வந்து நிவின்ட்ட சொன்னது சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தை வந்துட்டாங்க. அத்தை வந்து குங்குமப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து இப்போ கங்காவுக்கு பாலில் போட்டு கொடு அப்படிங்கிறாங்க. குங்குமப்பூவை காவேரி என்ன பண்ணுறாங்க, நமக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உன் புருஷங்கிட்ட போய் கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சாந்தி சொல்கிறாங்க. அந்த இடத்துல கஷ்டமாக இருந்தது. நீ போக போக இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக காவேரி வந்து மனசு கஷ்டப்படுவாங்க. அதை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத விஜய்க்கு தெரிஞ்சால் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அவங்களே சொல்கிறாங்க இல்லையா, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் உனக்கு கிலோ கணக்கில் உனக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, ஆனால் இவங்க இந்த மாதிரி திட்டுறாங்கன்னு நீ வந்து கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் காவேரி சொன்னது அது சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு ப்ரொமோ ஓரளவுக்கு சூப்பர் தாங்க, நல்லா தான் இருந்தது.